திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவாசகம் திருவார்த்தை திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். மாதிவர் பாகன் மறைபயின்ற வாசகன் மாமலர் மேய சோதி கோதில் பரங்கருணை அடியார் குலாவும் நீதி குணமாக நல்கும் போதலர் சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்திழிந்து ஆதி பிரமம் வெளிப்படுத்த அருளறிவார் எம்பிரான் ஆவாரே. மாலயன் வானவர் கோணும் வந்து வணங்கவர் கருள் செய்த ஈசன் ஞாலம் அதனிடை வந்திழிந்து நல்நெறி காட்டி நலம் திகழும் கோல மணியணி மாடம் நீடு குலாவும் இடவை மடநல்லார்க்கு சீலமிக கருணை அளிக்கும் திறமறிவார் எம்பிரான் ஆவாரே. அணிமுடியாதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் அருசமயம் பணிவகை செய்த படவதெறி பாரோடு விண்ணும் பரவியத்த பிணிகட நல்கும் பெருந்துறையம் பேரருளாளன் பெண் பால் உகந்து மணிவளை கொண்டு வான் மீன் விசிறும் வகையறிவார் எம்பிரான் ஆவாரே. வேடுருவாகி மகேந்திரத்து மிக குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்தடியோங்கள் உய்ய ஆடல் அமர்ந்த பரிமாயேறி ஐயன் பெருந்துறை ஆதி அண்ணால் ஏடர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவார் எம்பிரானாவரே. வந்திமையோர்கள் வணங்கியத்த மா கருணை கடலாய் அடியார் பந்தனை வெண்டர நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறை ஆதி அண்ணால் உந்து திரைக்கடலை கடந்தன்று ஓங்கு மதில் இலங்கை அதனில் பந்தனை மெல்விரலாட்கருளும் பரிசறிவார் எம்பிரான் ஆவாரே. வேல திரிபுரம் செற்றவில்லி வேடுவனாய் கடி நாய்கள் சூழ ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான்தான் இயங்கு காட்டில் ஏ உண்ட பன்றிக்கு இறங்கி ஈசன் எந்தை பெருந்துறை ஆதி அன்று கேவலம் கேடலாய் பால் கொடுத்த கிடப்பறிவார் எம்பிரான் ஆவாரே. நாதம் உடையதோர் நற்கமல போதினில் நன்னிய நல்நுதலார் ஓதி பணிந்தளர் தூவியத்த ஒளிவளர் சோதியம் ஈசன் மன்னும் போதலர் சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி பேதம் கெடுத்தருள் செய்த பெருமை அறிய வல்லார் எம்பிரான் ஆவாரே. பூவலர் கொன்றையம் மாலை மார்பன் போருயிர் வன்புலி கொன்ற வீரன் மாது நல்லால் ஊமை மங்கை பங்கன் வன்பொழில் சூழ்தென் பெருந்துறை கோன் ஏதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோள் புணரும் உரிவறிவார் எம்பிரான் ஆவாரே. தூவல்லை நீரணி எம்பெருமான் சோதி மகேந்திர நாதன் வந்து தேவர் தோளும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறை ஆளி அன்று காதல் பெருக கருணை காட்டி தன்கழல் காட்டி கசிந்துருக கேதம் கெடுத்தன்னை ஆண்டருளும் கிடப்பறிவார் எம்பிரான் ஆவாரே. அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான் அடியார் காமுதன் அவனி வந்த எங்கள் பிரான் இரும் பாசம் தீர இகபரம் ஆயதோர் இன்பம் எய்த சங்கம் கவர்ந்து வன் சாத்தினோடும் சதுரன் பெருந்துறை ஆளி அன்று மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவார் எம்பிரான் ஆவாரே. சங்கம் கவர்ந்து வன் சாந்தினோடும் சதுரன் பெருந்துறை ஆளி அன்று மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவார் எம்பிரானவரே.
மகையறிவார் எம்பிரானவரே. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.